விஜயகாந்த் நினைவிடத்துக்கு போகாமல் captain miller இசை வெளியீட்டு விழாவில் பாட்டு பாடி பெர்ஃபார்ம் செய்வதாக நடிகர் Dhanush ஐ பிரபல சினிமா விமர்சகர் Blue Sattai Maran கடுமையாக விமர்சித்துள்ளார். தமிழ் சினிமா கொண்டாடும் நடிகர்களில் ஒருவர் Dhanush. தற்போது இவர் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் நடித்திருக்கும் captain miller படம் வரும் 12ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. priyankamohan, சிவராஜ்குமார், சந்தீப் கிஷன், ஜான் கொக்கன், நிவேதிதா சதீஷ் என பல நட்சத்திரங்கள் நடித்திருக்கும் இந்த படத்தை சத்யஜோதி நிறுவனம் தயாரிக்க GV Prakash Kumar இசையமைத்திருக்கிறார். ரசிகர்களிடம் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மறைந்த தேமுதிக தலைவரும் நடிகருமான captainvijayakanth ஐ நினைவு கூர்ந்து நடிகர் Dhanush பாடல் பாடி அஞ்சலி செலுத்தியிருந்த நிகழ்வு ரசிகர்களிடம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் இதுகுறித்து பிரபல சினிமா விமர்சகர் Blue Sattai Maran வழக்கம் போல Dhanush ஐயும் வறுத்தெடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கேப்டனின் நினைவிடம் செல்ல அதிகபட்சம் அரை மணி நேரம் ஆகுமா என்றும் அதை விட்டுவிட்டு இங்கே நிகழ்ச்சியில் பாட்டு பாடி பெர்ஃபார்ம் பண்றீங்களே எனவும் Dhanush ஐ விமர்சித்துள்ளார். Blue Sattai Maran இன் இந்த பதிவுக்கு நெட்டிசன்கள் ஆதரவு கொடுத்து வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.